வணக்கம். துலாம் ராசி குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பெயர்ச்சி என்பது வருகின்ற எட்டாம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் புதன்கிழமை மாலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பெயர்ச்சி பெற்று கடகராசியில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் ராசியில் அமருவது என்பது மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்போ தானே பயிற்சியானார், கொஞ்ச நாள் தான் நிம்மதியாக இருந்தோம், அதுக்குள்ளே வந்து இன்னொரு முறை பயிற்சி பெற்று கஷ்டத்தை கொடுக்க போகிறாரான்னு கேட்டிங்கனாக்கா, கிரகங்கள் மாற்றம் பெறுவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. துலாம் ராசி துல்லியமாக கணக்கிட்டு வாழ்க்கையில் வெற்றி பாதைகளை நோக்கி செல்லக்கூடியது இந்த துலாம் ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி அமைத்து சனி பகவான் உச்சம் பெறுகின்ற ஒரே ராசி துலாம் ராசி மட்டும்தான். துலாம் ராசிக்காரர்கள் தவறு எதுவும் செய்யாமல் இருந்தால், தப்பான பாதையில் போகாமல் இருந்திருந்தால் அடுத்தது வரக்கூடிய குரு பயிற்சியில் பெரிதளவு பாதகம் இருக்காது. எப்பவுமே உப்பை தின்னவன் தண்ணியை குடிக்கணும், தப்பை செஞ்சவன் தண்டனையை அனுபவிக்கணும். தவறு தப்புன்னு எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, கேது பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும்போது தவறான பாதை, தவறான நட்பு, தவறான சேர்க்கை, தவறான வழிகளை கொடுத்து சந்தோஷத்தில் இருக்க வைப்பார். அதற்கு பிறகு அதற்குண்டான தண்டனைகளை கொடுப்பார். இது திருமணமாகி பிள்ளைகளுடன் குடும்பத்துடன் இருப்பவர்களுக்கு நன்றாக புரியும். இளம் வயதில் இருப்பவர்களுக்கு இந்த ரகசியங்கள் புரிவதற்கு அவ்வளவு எளிதில் முடியாது. காரணம், இளம் இரத்தம். அப்படி இருக்கும்போது இப்போ குரு பகவான் பயிற்சி பெறப்போகிறார்.
குரு பகவான் பெயர்ச்சி பெற்று அமருவதோ பத்தாம் இடம். பத்தாம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வரக்கூடாத பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்ப்பது. பத்தாம் இடத்தில் குரு பகவான் வந்தால் பதவிக்கு ஆபத்து என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லா துளாராசிக்காரங்களும் பெரிய பெரிய பதவியில் இருக்க போகிறதில்லை. ஒரு சிலர் இருக்கலாம், ஒரு சிலர் ஒரு வியாபாரம் பண்ணுறது, ஒரு தொழில் செய்கிறது, அன்றாடம் கூலி வேலையை செய்கின்ற நண்பர்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம். அந்த தொழிலில் கூட சில பிரச்சனைகள் வரலாம். பத்தாம் இடத்தில் குரு பகவான் வந்தால் தரித்திரம் அதிகமாக வந்து பிச்சை எடுக்கின்ற அளவிற்கு வாழ்க்கை என்பது பாதகமாக இருக்கும் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ரகசியம். நாம் அதை வந்து ரொம்ப ஆழமாக சிந்தித்து மனசுக்கு கஷ்டத்தை உருவாக்க வேணாம். பிச்சையை எடுக்கணுமா அப்படி என்கின்ற கேள்வியெல்லாம் மனசுக்குள்ளே எழுப்ப வேணாம். நம்ம கையில் காசு பணம் இல்லாமல் இருந்தால் யாருக்கிட்டையாவது உதவி கேட்டால் கூட அதை யாச்சகம் கேட்டதாக நினைத்து கொள்ளலாம். பற்றாக்குறை தானே காரணம். அப்படி உண்மையிலேயே வந்து பிச்சை எடுக்கின்ற சூழ்நிலையாக இருக்கணும்னாக்கா லக்னம் பாதகமாக இருக்கணும், ராசி பாதகமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசா நீசம் பெற்ற தசா, ஆறு எட்டாம் அதிபதி தசாவாக இருந்து தான் அவ்வளவு பாதகத்தை தந்துவிடும். ஆனால் குரு பகவான் மட்டும் இத்தகையான பாதகத்தை செய்து விடுவாரா என்றால் கட்டாயம் இல்லை என்று சொல்லிவிட வேண்டும். காரணம், கேது பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். கேது பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும் வரையில் துலாம் ராசியான உங்களை பெரிதளவு பாதகத்தை தந்து விடாது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை இதை எடுத்துக்கணும். கெட்ட நேரம் வர்றதுன்னு நினச்சிக்கோங்க, போதும். நன்மையை செய்வது மட்டும் குறைந்த காலத்தில் தீமைகளை மட்டும் அதிகப்படியாக செய்கிறாரா குரு பகவான் என்கின்ற கேள்வி வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எல்லா ராசிக்காரர்களுக்கும் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், தீர்க்க ஆயுள், எடுக்கின்ற முயற்சிகளில் எளிதில் வெற்றி, வாழ்க்கையில் சந்தோஷம், இது எல்லா ராசிக்காரர்களும் ஒவ்வொரு மனிதருடைய ஆசை.
ஆனால் வெற்றி என்பது எளிதல்ல, தோல்வி என்பது முடிவல்ல என்பது நமக்கு அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். சாதாரணமாகவே வெற்றி வராது, பல வருட போராட்டம். அந்த போராட்டத்தில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் யோகமாகவும் இருப்பவர்களுக்கு வெற்றி. கிரகங்கள் பாதகமாகவும் மத்தியம பலன்களாக தருபவர்களுக்கு பல வகையான நன்மைகளும் தீமைகளும் கலந்திருக்கும். இது உண்மை. அப்படி இருக்கும்போது பத்தாம் இடத்திற்கு குரு பகவான் வருவது என்பது பாதகத்தை செய்யும். கேது பகவான் எவ்வளவுதான் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கின்ற கிரகமாக இருந்தாலும் கேது பகவான் பதினோராம் இடத்திற்கு வரும்போது பதினெட்டு ஆண்டுகளில் இல்லாத வளர்ச்சியை கொடுத்தே ஆக வேண்டும். யோக காலம் அதிர்ஷ்ட காலம் நானே உங்களுக்கு பதிவு போட்டிருக்கேன். யோகம் என்பதும் அதிர்ஷ்டம் என்பதும் அது நாம் கிரகங்கள் நல்ல நிலையில் அமரும் போது அதுவாகவே கிடைப்பது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நற்பலன்கள் என்பது சற்று குறைந்து காணப்படும். குரு பகவான் எப்பவுமே பனிரெண்டு ராசியில் பிறந்தவர்களுக்கு யாராக இருந்தாலும் நல்ல இடத்தில் இருக்கும்போது நன்மையை செய்வார், கெட்ட இடத்தில் இருக்கும்போது கெடு பலன்களை தருவார் என்பது உண்மை. ஒரு சில கேள்வி வரும், ரிஷபராசிக்கும் துலாம் ராசிக்கும் பாதக அதிபதி தானே? பாதக அதிபதி பாதகஸ்தானத்தில் அமரும்போது சாதக பலன்கள் என்பது அதிகமாகத்தானே கிட கிடைக்கணுன்ற ஒரு கேள்வி வரும். உண்மைதான். பாதக அதிபதி என்பது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அவர் பாதக அதிபதியாக இருக்கணும். பாதக அதிபதி என்னென்னா நீசம் பெற்று இருக்கணும், இல்லைன்னா ஆறு எட்டில் இருக்கணும். அப்படி இருந்தால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடம் ராஜயோகன்ற பலன்களை கொடுப்பார். அதை தவிர்த்து எந்த காரணத்தை கொண்டும் கிரக பயிற்சிகள் என்பது ஸ்தான பலம், இருக்கின்ற இடத்திற்கு தக்கவாறு பலன்களை கொடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதிலிருந்து மாற்றமோ அதிலிருந்து சில மாற்றங்களும் பெருமாற்றங்களும் பெற வேண்டும் என்றால் தசா எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும். எல்லா துலா ராசிக்காரர்களுக்கும் பாதகத்தை செஞ்சிட மாட்டார். யோக தசாவாக இருந்தால் பெருசாக பாதகம் இருக்காது. ஆனால் பாதகம் இல்லைன்னு மட்டும் சொல்லவே கூடாது, இருக்கும். ஆனால் ஏற்கனவே நீங்கள் ஒன்பதில் குரு இருந்தார், பதினொன்றில் கேது, சனி பகவான யோகம், ராகுவும் யோகம். இந்த நேரத்தில் தவறான பாதை, தவறான நட்பு, தவறான உறவு, தவறான சேர்க்கை இருந்திருந்தால் இப்பொழுது கஷ்டம். உங்கள் குடும்பத்திற்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய வருங்கால வாழ்க்கைக்காகவும் இதற்காக பாடுபடுகின்ற, உழைக்கின்ற, கஷ்டப்படுகின்ற நித்தமும் உங்களுடைய உழைப்பையும் உதிரத்தையும் வேர்வையாக சிந்துகின்ற மனிதர்களாக இருந்தால் எந்த கிரகம் பயிற்சியானாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. தூங்கி எழுந்துச்சுன்னா வேலைக்கு போகிறீங்களா, சம்பாரிச்சு வந்து குடும்பத்துக்காக காப்பாற்றுறீங்களா, சில பிரச்சனைகள் வரும், அது பெருசாக பாதகம் இருக்காது. நாம் வந்து இறைவனுக்கு மாறாக, கடவுளுக்கு மாறாக சில தவறுகளை செய்கின்ற மனிதர்களாக இருந்தால்தான் காட்டி கொடுப்பார், கஷ்டப்படுத்துவார், துன்பப்படுத்துவார், பல வகையில் இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். பத்தாம் இடத்திற்கு வரும்போது கவனமாக இருக்கணும் துலாம் ராசிக்காரங்க. பொறுமை, நிதானம் கட்டாயமாக இருக்கணும். பத்தாம் இடத்தில் வரும்போது மூன்று பார்வை இருக்கும். அவருடைய முதல் பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசியை பார்ப்பார், விருச்சிக ராசியை பார்ப்பார். பொருளாதாரத்தில் பின்னடைவு வரும். அடுத்தது கடகராசியிலிருந்து கொண்டு ஏழாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பார். உங்களுக்கு நான்காம் ராசி சுகஸ்தானம் பாதிக்கும். அடுத்தது கடகராசியிலிருந்து கொண்டு மீன ராசியை பார்ப்பார் ஒன்பதாம் பார்வையாக. உங்களுக்கு அது ஆறாம் ராசி. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது, அதனால் மன கஷ்டப்பட்டு உடல் நலத்தில் பாதிப்புகள் வரலாம். ஆறாம் இடம் பலமாக இருப்பதினால் நோய், கடன், பகை, எதிர்ப்புகளை போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. ஆனால் பதினோராம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். இருந்தாலும் குரு பகவானை அவ்வளவு எளிதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. கெட்ட நேரம் கொஞ்சம் இருக்குது, விழிப்புடன் இருந்தாலே போதுமானது என்று நினைத்தாலே போதும் துலாம் ராசிக்காரர்கள் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.